வணக்கம், பிரம்மசக்தி ஜோதிடம். இன்று நாம் பார்க்க இருப்பது நவ கிரகங்கள் தோஷம் அடைஞ்சிருந்ததுன்னா, அதாவது ஒரு ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள்லாம் தோஷம் அடைஞ்சிருந்தோ அதுக்கான சின்ன பரிகாரங்கள் வழிபாடுகளை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். புதன், குரு, சுக்கிரன், சனி, செவ்வாய் போன்ற கிரகங்களுக்கான பரிகாரங்களை இந்த பதிவில் பார்க்கலாம். முதல்ல புதன் பகவான். இவர் ஜாதகத்தை பொறுத்தளவில் நல்ல பேச்சு திறமைக்கு அதிபதி அப்படின்னு சொல்கிறோம். நல்ல ஜோதிடம், சிற்பம், செயல்திறன், எழுத்து, கற்பனை வளம் இதெல்லாம் காரக கிரகம் புதன். புதன் ஒரு ஜாதகத்தில் வலிமை குன்றிய நிலைமையில இருந்து தோஷம் அடைஞ்சிருந்தது அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு வந்து கல்வி தடை ஏற்படும். அதை வச்சு நம்மளுக்கு புரிஞ்சுக்கிடலாம். கல்வி தடை ஏற்பட்டாலே புதன் தோஷம் அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிடலாம். இவங்களுக்கு புதன்கிழமை விரதம் இருந்து சிவன் கோயிலில் புதன் பகவானுக்குன்னு தீபம் தனியாக ஏற்றி வழிபடுறது சிறப்பு. அது மட்டும் அல்லாமல் ஏழை குழந்தைகளுக்கு உணவளிக்கிறது அது ஒரு சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் அனாதை குழந்தைகளுக்கு, ஏழை எளிய படிக்கக்கூடிய வயசில் இருக்கவங்களுக்கு நோட்டு, பேனா, புத்தகம் இந்த மாதிரி வாங்கி கொடுத்து அந்த பரிகாரத்தை நம்ம செய்யலாம். குரு பகவான் அடுத்தது. இவர் ஒரு ஜாதகத்தில் திருமணம், தனம், புத்திர பேர் இதற்கெல்லாம் காரகிரகம் குரு பகவான். ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் தோஷம் அடைந்திருந்த அமைப்பில் இருந்ததுன்னா அவங்களுக்கு தடைகள் ஏற்படும். குடும்பம் அமையிறதுல, புத்திரம் பாக்கியத்தில் குறைபாடுகள் ஏற்படும். இவங்க என்ன பண்ணணும்னா வியாழக்கிழமை விரதம் இருந்து சிவன் கோயிலில் குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுறது சிறப்பு. பெரியோர்கள், துறவிகள், மகான்கள், சாதுக்கள் போன்ற குருமார்கள்ட்ட போய் ஆசீர்வாதம் பெறுவது வியாழ பகவான், அதாவது குரு பகவானுக்கு தோஷம் அடைந்த ஜாதகத்திலேருந்து ஒரு பெரிய பரிகாரமாக சொல்லலாம். அதை நம்ம செய்யும்போது நிவர்த்தி கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது சுக்கிர பகவான். இவர் ஒரு ஜாதகத்தில் எதுக்கெல்லாம் காரகிரகம்னா களத்திர காரகன், திருமணத்திற்கு காரகிரகன் குரு பகவான் எப்படி பார்த்தோமோ அதே போல் குரு பகவானை போல் சுக்கிர பகவானும் களத்திரக்காரகன், அதாவது திருமணத்திற்கு காரகிரகம். இது ஒரு ஜாதகத்தில் தோஷம் அடைஞ்சிருந்த அமைப்பில் இருந்தாலும் திருமண தடைகள் ஏற்படும். சுகங்களை அனுபவிக்க முடியாது. எல்லாம் இருந்தும் அதை திருப்தி இல்லாமல் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைகள் நம்மளுக்கு கிடைக்காது. இதற்கு என்ன பரிகாரம்னா பெருமாள் சந்நிதிக்கு போயிட்டு வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து நம்ம விளக்கேற்றி வழிபடுறது சிறப்பு. அதே போல் திருமண காலகட்டங்களில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்யலாம். அன்னதானம் இடலாம். அவங்களுக்கு திருமணத்திற்கு என்னெல்லாம் தேவைப்படுமோ அதுக்கான பண உதவிகளை செய்யலாம். இதெல்லாம் செய்யும்போது சுக்கிர பகவான்கிட்ட இருக்க சுக்கிர பகவான் தோஷம் அடைஞ்சிருந்த ஒரு அமைப்பில் இருந்து திருமண தடைகளை இருந்தால் கூட இதற்கான ஒரு எளிய பரிகாரம் ரொம்ப நல்லா வேலை செய்யும். அடுத்தது செவ்வாய் பகவான். செவ்வாய் எதுக்கு காரகிரகம்னா ஒரு தைரிய வீரியமிக்க ஒரு காரகிரகமான செவ்வாய் பகவான் ஒரு ஜாதகத்தில் தோஷம் அடைஞ்சதுன்னா சில பேருக்கு அது தோஷமாகவும் வேலை செய்யும். அதாவது செவ்வாய் தோஷம்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அந்த தோஷத்துக்கான நிவர்த்தி முருகன் கோயில், செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் கோயில் வழிபாடு, தீபமேற்றி வழிபடுவது மிக சிறப்பான பரிகாரம். இப்படி நம்ம செய்யும்போது செவ்வாய் தோஷத்திலிருந்து முழுமையான நிவர்த்தி நமக்கு கிடைக்கும்.
இது செவ்வாய் தோஷமடைந்திருந்த ஜாதகருக்கான ஒரு எளிய பரிகாரம். இதை தொடர்ந்து செய்யும்போது நம்மளுக்கு கண்டிப்பாக அதற்கான நிவர்த்தி கிடைக்கும். அடுத்தது சனி பகவான். சனி பகவான் ஆயுள்காரகன், கர்மகாரகன். தொழில் நல்லா அமையணும்னா சனி வந்து ஒரு ஜாதகத்தில் தோஷமடையாமல் இருக்கணும். இதெல்லாம் செய்கிறதுக்கு சனி பகவான் சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம சிவன் கோயிலில் எள் தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பு. இதெல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அதை செய்கிறதுக்கான டைம் நம்மளுக்கு கிடைக்காது. இதை செய்யும்போது கண்டிப்பாக இந்த தோஷங்களுக்கான நிவர்த்தி கண்டிப்பாக கிடைக்கும். ஏழைகளுக்கு உணவளிக்கிறது, காக்கைக்கு உணவளிக்கிறது சிறப்பு. ஜோதிடம் சம்பந்தப்பட்ட கருத்துக்களுக்கு கீழ்கண்ட வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.